எந்த ஒரு சப்ளிமெண்ட்ஸ் இல்லாமல், எந்த ஒரு மெடிசன்ஸும் இல்லாமல் நேச்சுரல் மெத்தட்ல நம்ம எப்படி வெயிட் லாஸ் பண்ணலாம். ஒரு டயட் எடுக்கிறோம், ஒரு 3 நாள் பண்ணுறோம், அப்புறம் விட்டுறோம். ஸோ கொஞ்ச நாள் ஆரம்பிக்கிறது, விட்டுறது, திரும்பி கெயின் ஆயிடுறது. இது ஒரு விஷய சைக்கிளாகவே போயிட்டுருக்கு. பேலன்ஸ்டு டயட்டை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப அவசியம். ஒரு சாப்பாடு எடுத்துக்கும் போது இன்னொரு சாப்பாடு பற்றின கிரேவிங் வராமல் நம்ம டயட் எடுத்துக்கும் போது தான் நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி நம்மள்ட்ட ஏதாவது நியூட்ரிஷனல் டிஃபிஷியன்சி இருக்கா, ஒரு தடவை வெயிட்டு குறைஞ்சதுக்கப்புறம் திரும்பி ஏறாமலும் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் யாரை போய் பார்க்கறதுன்னு தெரில. உண்மையாலுமே வெயிட் லாஸ் பண்ணுறது நம்ம மற்றவங்க ஃபாலோ பண்ணுறதை பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஆயிரும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது தப்புங்க. ஏன்னா ஒரு ஒருத்தரோட பாடி நேச்சர் வந்து வேற, ஒரு ஒருத்தவங்களுக்கு வெயிட் கெயின் ஆனதுக்கான காரணம் வேற, உங்களுக்கான காரணம் வேறையா இருக்கலாம். அதனால ஒரு வீடியோவில் வந்து நான் பார்த்தேன், அவங்க அந்த ட்ரிங்கை மட்டும் எடுத்துட்டு இருந்தாங்க, அதனால அவங்க 15 கிலோ வெயிட் குறைஞ்சிட்டாங்க, அதனால நானும் அதே ட்ரிங்க் எடுக்க போறேன் அப்படின்னா யாரும் எதையும் நம்ப வேண்டாம். ஒரு ஒருத்தருக்கும் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கான காரணம் வேற, அதை ஃபாலோ பண்ணுற அந்த டெக்னிக் வேற, அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற விஷயம் வேற. நம்ம உடம்பு என்ன ரீசன்னால வெயிட் கெயின் ஆகுது, அதை நம்ம எப்படி ரெடியூஸ் பண்ணிக்கலாம், நம்ம எப்படி ஸ்லிம்மாக மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. இதெல்லாம் நம்ம தெரியாமல் ஒரு வீடியோ பார்க்குறோம், 10 நாள் அதை ஃபாலோ பண்ணுறோம், அப்புறம் விட்டுறோம், அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சிக்கிறோம். ஒரு டயட் எடுக்கிறோம், ஒரு 3 நாள் பண்ணுறோம், அப்புறம் விட்டுறோம். நம்மளுக்கு என்ன அதுக்கப்புறம் கிரேவிங்ஸ் அதிகமாகுது, நம்மளால் அதை ஸ்டிக்குன்னு ஆக முடியல, தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ண முடியல, அப்படியே விட்டுறோம். அதனால திரும்பி நம்மளுக்கு வெயிட் கெயின் ஆயிடுறோம். ஒரு 5 கிலோ நம்ம குறைஞ்சிருந்தாலும் அதுக்கு ரிவர்ஸ்ல ஒரு 10 கிலோ நம்ம வெயிட் கெயின் ஆகிறதுனால தான் நம்மளால இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியை வந்து எப்போதுமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியல, பாதியிலேயே பிரேக் ஆகிறதுக்கான காரணம். அந்த மாதிரி பிரேக் இல்லாம நான் இப்போ ஒருத்தர் வெயிட் லாஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டேன், ஒரு 15 கிலோ நான் குறைக்க ட்ரை பண்றேன், ஒரு 6 மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள நான் ஒரு 15 கிலோ குறைக்கிறேன் அப்படின்னா திரும்பி அந்த வெயிட் கெயின் ஆகாம மெயின்டைன் பண்ணணும். இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் சப்போர்ட் வேணும். அது யாரா வேணாலும் இருக்கலாம், உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உங்களோட ஃபேமிலி டாக்டரா இருக்கலாம். அவங்கள்ட்ட போய் கேட்டீங்க அப்படின்னா உங்க ஹெல்த்தை பத்தி, உங்களோட உடம்பு பத்தி நல்ல ஒரு அவேர்னஸ் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. அவங்க அவங்கள கரெக்டான வழியில கைட் பண்ணுவாங்க. அதனால உங்களோட ஃபேமிலி டாக்டர் போயிட்டு ஃபர்ஸ்ட் நீங்க செக் பண்ணலாம் ஃபார் வெயிட் லாஸ். அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச நியூட்ரிஷனல் டயட்டெட்டிக்ஸ், அதாவது வந்து டயட் பிளான்ஸை வந்து கரெக்டாக ஒரு பேலன்ஸ்டு டயட்டை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப அவசியம். ஒரு சாப்பாடு எடுத்துக்கும் போது இன்னொரு சாப்பாடு பற்றின கிரேவிங் வராமல் நம்ம டயட் எடுத்துக்கும் போது தான் அந்த ஒரு உணவு பழக்க வழக்கம் வந்து நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். டயட்டில் இன்னொரு முக்கியமான விஷயம், 10 கிலோ குறைக்கிற வரைக்கும் நம்ம டயட் இருந்தால் போதும், அதுக்கப்புறம் நான் எப்படி வேணாலும் இருந்துக்குவேன், அப்படி கிடையாதுங்க. நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு உணவு பழக்க வழக்கம் வந்து நம்மளுடைய த்ரூ அவுட் the life, நம்மளோட வாழ்நாள் முழுவதும் எடுத்துக்கக்கூடிய ஒரு உணவு பழக்க வழக்கமாக இருக்கும்போது தான் அந்த வெயிட்ல வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அதுதான் ஒரு சரியான உணவு பழக்க வழக்கங்களும் கூட. ஸோ அதுக்கு நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படும். ஒரு டயட்டிஷியனையோ ஒரு நியூட்ரிஷனிஸ்டையோ பார்த்து நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி நம்மள்ட்ட ஏதாவது நியூட்ரிஷனல் டிஃபிஷியன்சி இருக்கா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு வெயிட் லாஸ் டயட் பிளானை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து உங்களுக்கான ஒரு நேச்சுரோபதி டாக்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ நேச்சுரோபதி டாக்டர்ஸ் அல்டிமேட்டாக நேச்சுரல் மெத்தடில் எந்த ஒரு சப்ளிமெண்ட்ஸ் இல்லாமல் எந்த ஒரு மெடிசன்ஸும் இல்லாமல் நேச்சுரல் மெத்தடில் நம்ம எப்படி வெயிட் லாஸ் பண்ணலாம், அதுக்கான சில நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்ஸோடையும் நேச்சுரோபதி ஃபுட் ஹேபிட்ஸோடையும் நம்மளுடைய வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் ஜிம்முக்கு போகிறேன், நான் ஜிம்மில் போய் நான் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம். ஜிம்மில் போயிட்டு நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நினைக்கும் போது நம்மளோட மைண்ட் செட் என்னவா இருக்கும் அப்படின்னா, இது வந்து நான் 10 கிலோ குறைக்கிற வரைக்கும் தான் போவேன், 15 கிலோ குறைஞ்சிட்டு அப்புறம் ஜிம் பார்க்காம எட்டியே பார்க்க மாட்டேன், அப்படி இருக்கக்கூடாதுங்க. ஒரு ஒர்க் அவுட் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா கன்சிஸ்டண்ட்டாக அதை பண்ணணும். நான் ஹெல்த்தியாக இருக்கணும், என் உடம்பு வந்து ஹெல்த்தியாக நான் மெயின்டைன் பண்ணணும், அதுக்காக நம்ம ஜிம்முக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளால லாங் டேர்ம் அதை பண்ண முடியும். இல்லை ஒரு ஷார்ட் டேர்ம் அந்த வெயிட் மட்டும் குறைஞ்சா போதும், அதுக்காக நான் ஜிம்முக்கு போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஸ்டார்ட் பண்ணுற அந்த ஜேர்னில நம்ம பாதியிலே விட்டுருவோம். ஸோ நம்ம எந்த ஒரு டாக்டர்ஸை பார்த்தாலும் எந்த ஒரு ப்ரொஃபஷனல் எக்ஸ்பர்ட்டை செக் பண்ணாலும் நமக்கு சரியான ஒரு கைடன்ஸ் இருக்கும்போது தான் நம்மளால நம்மளுடைய வெயிட் லாஸ் ஜேர்னியை ஒரு கம்ப்ளீட் பண்ண முடியும். ஒரு பயணம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த பயணம் முடியணும்ல, பாதியில போகிறது திரும்பி வந்துடுறது, கொஞ்சம் தூரம் போகிறது திரும்பி வந்துடுறது, கொஞ்சம் தூரம் போகிறது திரும்பி வந்துடுறது, அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு அதில் எந்த பயனுமே இல்லை. அதுக்கு அந்த ஸ்டார்ட் பண்ணாமலே இருந்துடலாம். அதனால நீங்கள் வெயிட் லாஸ் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை கன்சிஸ்டண்ட்டாக மோட்டிவேட் பண்ணுறதுக்கான ஒரு ஆளை பார்த்துக்கோங்க. அவங்க கன்சிஸ்டண்ட்டாக பாசிட்டிவ் வேல உங்களை மோட்டிவேட் பண்ணி உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுமே தவிர பாதி நீ எல்லாம் எங்கே எடையை குறைக்க போகிற அப்படின்னு சொல்லி நம்ம எந்த விதத்துலையும் நெகட்டிவாக பேசாமல் எந்த அளவுக்கு நம்மளுடைய அந்த எல்லா ஸ்ட்ரகிள்ஸையும் நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்மளோட ஒர்க் லைஃப் பேலன்ஸோடு சேர்த்து நம்மளோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணணும், அதே டைமில் வெயிட் லாஸும் பண்ணணும். அந்த மாதிரி யாரெல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்கள்ட்ட இருந்து எல்லாமே நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வெயிட் லாஸ் ஜேர்னி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு ப்ரொஃபஷனல் சப்போர்ட் எடுத்துக்கோங்க. அந்த சப்போர்ட் எடுத்து அவங்களோட கைடன்ஸ் படி நீங்கள் போனீங்க அப்படின்னா நம்மளுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறது ஈஸியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நம்மளால் லாங் டேர்மில் வெயிட் லாஸ் பண்ணவும் முடியும். ஒரு சஸ்டைனபிளான ஒரு வெயிட் லாஸாகவும் இருக்கும். ஒரு தடவை வெயிட் குறைஞ்சதுக்கப்புறம் திரும்பி ஏறாமலும் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் நான் வந்தவங்கள்ட்ட நான் கேட்டிருக்கேன், என்னோட பேஷண்ட்ஸ் நான் ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மேடம் ஒரு 10 கிலோ குறைஞ்சேன் அப்புறம் விட்டுட்டேன், திரும்பி ஒரு 15 கிலோ ஏறிட்டேன். ஸோ கொஞ்ச நாள் ஆரம்பிக்கிறது, விட்டுறது, திரும்பி கெயின் ஆயிடுறது, இது ஒரு விஷய சைக்கிளாகவே போயிட்டு இருக்கு. இந்த சைக்கிளை முதல்ல நிறுத்துங்க. ஸோ ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல், ஹெல்த்தியான ஃபுட் ஹேபிட்ஸ், ஹெல்த்தியான ஹேபிட்ஸ், இது எல்லா விஷயங்களும் நம்ம மாற்றும் போது நம்மளால வெயிட் லாஸ் பண்ண முடியும். லாங் டேர்முக்கு நம்ம அதை வந்து கோலாக ஃபிக்ஸ் பண்ணி பண்ணணும். Not short term பிளானாக அது இருக்கக்கூடாது. நன்றி.